டிரம்பின் மலேசிய வருகை தொடர்பில் அமானாவும் அம்னோவும் தங்கள் நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என்று பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் துவான் இப்ராஹிம் இதனை வலியுறுத்தினார். அடுத்த மாதம் நடைபெறும் நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் கலந்து கொள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் Malaysia வரவுள்ளார். அவரது மலேசிய வருகை குறித்து அமானாவும் அம்னோவும் தங்கள் நிலைப்பாட்டை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். உண்மையில் அமானாவின் தலைவர் முகமது சபு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிற்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிராக பேசியவர்களில் ஒருவர். மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் அணுகுமுறையை கண்டித்தவர்களில் ஜஹித் ஹமிடியும் ஒருவர் என்பதை வரலாறு பதிவு செய்துள்ளது. பாலஸ்தீன பிரச்சினையில் அமானாவின் உறுதியான நிலைப்பாடு இன்று எங்கே சென்றது? ட்ரம்பின் கைகள் இன்னும் பாலஸ்தீன மக்களின் இரத்தத்தால் கரைபடிந்திருப்பதை அம்னோ ஒப்புக்கொள்கிறதா இல்லையா? பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவரை Malaysia விற்கு கௌரவ விருந்தினராக அழைத்தது குறித்து அவர்கள் ஏன் தொடர்ந்து மௌனம் காக்கின்றனர் என்று துவான் இப்ராஹிம் கேள்வி எழுப்பினார்.